சளி நேரத்தில் தொண்டைக்கு இதமாக இன்ஸ்டன்ட் கொள்ளு ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம KAIPPULLA'S KITCHEN கொள்ளு ரசப்பொடி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதை தயாரிச்சிருக்கோம். அதை நல்லா வறுத்து அரைச்சி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சா மூணுலேருந்து நாலு மாதம் வரையும் கெட்டு போகாது. அந்த பவுடரை நம்ம வச்சு எப்படி ரசம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு பிரண்டை ரசமும் செய்கிறோம். கொள்ளு ரசம், கொள்ளு பிரண்டை ரசம் ரெண்டுக்கும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணி செய்யலாம். ஒரு துண்டு அளவு புளி, ஒரு தக்காளி, இதை நல்லா அரைச்சிட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு மட்டும் தாளித்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கரைச்சி வச்ச கலவையை ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொள்ளு ரசப்பொடியும் சேர்த்து மொத்தமாக நம்ம ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். ரசப்பொடியும் சேர்த்து ரெண்டு கொதி விடணும். விட்டோம்னா நல்லா அந்த கொள்ளெல்லாம் வெந்து கமகமன்னு ரசம் தயாராயிரும். இதில் நீங்கள் மல்லித்தழையோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு ரெண்டாவது கொதி வரவு இறக்குனீங்கன்னா சூப்பரான ரசம் ரெடி. கப்பில் ஊற்றி சூப் மாதிரி தான் இப்போ நான்.